ஜேகே நண்பர்களே, ஜேகே அப்படின்னு எப்பவுமே சொல்கிறது வந்து அதனுடைய உள்ளர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம ஜேகே வந்து அவர் ஒரு உருவமாக, அவர் ஒரு மனிதராக அல்லது ஒரு ஞானியாக எது மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ண தேவையில்லைன்னு ஜேகே சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு மிரர், அவர் ஒரு நமக்கு உங்களுக்குள்ளே இருக்கிற இமேஜ். ஸோ அதனால் நான் ஜேகேன்னு சொல்கிறப்போ அதை ஒரு இதாக எடுத்துக்க வேண்டாம். ரைட், நம்ம அப்சர்வேஷனில் ஒரு சின்ன போர்ஷன் பார்த்தோம். observer அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இப்போது ஃபைனல் பண்ணிடுற மாதிரி பார்க்கணும். என்னென்னா, observer அப்படிங்கிற ஒரு கண்காணிப்பாளர், ஒரு நமக்குள்ளுக்குள்ள நம்மளுடைய சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரக்சரில் மனோ அமைப்பில் நமக்குள்ளே உருவாக்கி கொண்ட ஒரு நான் அப்படிங்கிற தன்மை தான் அந்த observer. அந்த அப்சர்வரை கண்காணிப்பாளர் அப்படின்னு சொல்கிறோம். ரைட், இப்போ நம்ம observer அப்படின்னு சொல்கிறப்போ நீங்கள் அதை புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த ஜேகே வந்து இதை தான் ரொம்ப வைடராக இதை பற்றி பேசியிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம பேச போகிறனால நான் வந்து அந்த கண்காணிப்பாளருங்கிறத மறந்துட்டு அப்சர்வர்னு சொன்னாலும் கண்காணிப்பாளர் அப்படின்னு வச்சுக்கலாம். அது ஒரு அவசியம் நீங்கள் நம்ம பண்ணிக்கணும். அப்புறம் நம்ம ஆரம்பத்துலேருந்தே ஒரு ப்ராக்டிஸை வந்து ஜேகே சொல்கிறத நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும் எப்போவுமே. என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதை வந்து மொழி மூலமாக அதை எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு வர. அதாவது மொழியோ வார்த்தையோ அது சொல்கிற விஷயமா இல்லைங்கிறதுல நம்ம தெளிவாக இருக்கணும். அதாவது கதவு அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா, கதவுங்கிற வார்த்தை கதவு இல்லை, ரைட்? கதவுங்கிறது ஒன்று இருக்குது, அதை குறிக்கிறதுக்காக நம்ம கதவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அதே வந்து ஹிந்தியில் வந்து அதுக்கு வேறு பேர் தர்வாசா ஏதோ சம்திங் வச்சுருக்க முடியும். ஸோ அதனால் நம்ம எப்போவுமே என்ன பேசினாலும் ஜேகேவுடைய ட்ராவல் பண்ணுறப்ப நம்ம வந்து மொழி வார்த்தைகள் இதுகளுக்கெல்லாம் பிடிச்சிக்கிட்டே நிற்கக்கூடாது, நம்ம அதுக்குள்ளுக்குள்ளே போயிடணும். ஸோ observer அப்படின்ற வார்த்தையினுடைய இது வந்து அவர் ஒரு கண்காணிப்பாளர், அவர் ஒரு சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரக்சர், அவர் நமக்குள்ளுக்குள்ளே இருக்க ஒரு மனோ அமைப்பான நான் அப்படின்னா, நாமளே நம்மளை பாதுகாத்து கொள்வதற்காக நம்மளுடைய சேஃப்டி, செக்யூரிட்டி அல்லது நம்மளுடைய பாதுகாப்பு, நம்மளுடைய ஈகோவை பலப்படுத்திக்கிறதுக்கு, நானுங்கிற தன்மையை மேலும் மேலும் பலப்படுத்திக்கிறதுக்கு, இந்த மாதிரி நமக்குள்ளுக்குள்ளே இருக்கிற இந்த மொத்த செயல்பாடுகளின் காரணமாக நம்ம உருவாக்கி வைத்த ஒரு ஆள் தான், நமக்குள்ளுக்குள்ளே இருக்கிற இன்னொரு ஆள் தான் தி observer. அவர் தான் கண்காணிப்பாளர். சரிங்களா? இது நமக்குள்ளே இருக்குங்கிறது மிக தெளிவாக இருக்குது. இதை நீங்கள் யாரும் மறுக்கிறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லைங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஏன்னா ஜேகே வந்து ஃபேக்ட்ஸ் பற்றி தான் பேசணும் அப்படின்னு சொல்லுவார். அதனால் அவர் இது வந்து பப்ளிக்ஸ்ட்டு இப்படியே தான் கேட்குறாரு. அப்படி ஒருத்தர் இல்லை அப்படின்னா அப்புறம் நான் சொல்கிறதுல அர்த்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ it is there. அதை வந்து நீங்கள் நம்ம ரொம்ப தெளிவாக இருந்தால் தான், ஏன்னா நம்ம ட்ராவலில் ஒவ்வொன்றும் அதுக்கான இது இருக்குது. ஸோ அந்த கண்காணிப்பாளர் வந்து எப்படி உருவாக்கப்படுறாரு? நமக்குள்ளே இருக்கிற கண்காணிப்பாளர் எப்படி உருவாக்கப்படுறாரு? அவர் வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம பார்க்குற, கேட்குற, புரிஞ்சுக்கிற, நம்ம நம்ம அந்த வாழ்க்கையில் நடக்கிற லட்சங்கோடி விஷயங்களுக்கு உள்ள இருந்து எல்லாத்தையும் வந்து நினைவாக, மெமரியாக அதை ஒரு பிரெயினில், மூளையில் நம்ம ஒரு நினைவாக பதிவு பண்ணுறோம். அந்த பதிவில் இருந்து தான் அந்த அப்சர்வருங்கிற உருவாகி இருக்கிறாரு. அப்போ அந்த observer வந்து ஒரு பழைய ஆள் தான். ஏன் அப்படின்னா இப்போ இந்த நிமிஷத்தில் நம்ம இருக்கிறத பற்றி அப்சர்வேஷன் பார்த்தோம். அந்த அப்சர்வேஷனுக்கும் இந்த அப்சர்வருக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா அப்சர்வேஷனுங்கிறது இந்த நிமிஷத்தில் இருக்கிறது. ஆனால் நம்ம இந்த அப்சர்வருங்கிறத இந்த நிமிஷத்துக்கு கொண்டு வந்தாலும் அந்த அப்சர்வருங்கிறவர், அந்த கண்காணிப்பாளருங்கிறவர் ஒரு பழைய மனிதர் தான். நமக்குள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு பழைய நினைவுகள் பெட்டகத்துக்குள்ளே இருக்கிற அந்த நினைவு பெட்டகத்துக்குள்ளே வேலை செஞ்சிட்டு இருக்கிற ஒரு மனிதர் நமக்குள்ளே இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த observer வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்மளுடைய ஒவ்வொரு ஆக்ஷன்ஸுக்கும், ஒவ்வொரு செயலுக்கும், ஒவ்வொரு எண்ணங்களுக்கும், ஒவ்வொரு சிந்தனைக்கும், ஒவ்வொரு சிந்தித்தலுக்கும், ஒவ்வொரு செயலுக்கும் பின்னால் அவர் இருக்கிறார். அவர் இல்லாத செயல்கள் இருக்குது, அதை நம்ம பார்ப்போம். இப்போ திடீர்னு ஒரு பாம்பு வந்துடுது அப்படின்னா நம்ம சலார்னு பயப்பட்டு வெளியேறுறோம். அப்போ வந்து அந்த observer வேலை செய்கிறதில்ல. ஸோ இது மாதிரி இன்னும் அவர் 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 வேலை செய்கிறது தேவையா தேவையில்லையாங்கிறதுக்குள்ளே நம்ம இன்னும் தெளிவாக போவோம். பட் அப்சர்வர்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் நமக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்மளுடைய அத்தனை செயல்களுக்கும் பின்னால் அவரே இருந்து இது இப்படி தான், இது அப்படி தான், இது அப்படி தாங்கிறாரு. ஒரு வேலையை செஞ்சு முடித்தோடனே இது சரிங்கிறாரு. நம்ம ஒரு தவறான வேலையை செஞ்சுட்டா கூட நம்ம தவறான வேலையை செஞ்சிட்டோம்னு அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா அந்த அந்த வேலை டெலிவரி ஆனதுக்கப்புறம் இல்லை இல்லை அது நம்ம சரியானவன் தாங்கிற மாதிரியெல்லாம் நமக்குள்ளே இந்த அப்சர்வர்னு ஒருத்தர் செயல்படுறாரு. சரிங்களா? இதை நம்ம ரொம்ப தெளிவாக பார்த்துட்டோம்னா நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். சரி, இந்த அப்சர்வருங்கிறவரை நீங்கள் இந்த மனச்சாட்சி அப்படின்னு நம்ம ஒரு வேர்டு, ஒரு வார்த்தையை நம்ம ரொம்ப உபயோகப்படுத்துவோம் நம்ம வாழ்க்கையில். ஜென்ரலாக நடைமுறையில் பார்த்தீங்கன்னா நம்ம மனச்சாட்சி படி நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மனச்சாட்சி இந்த அப்சர்வரா, அதாவது இந்த கண்காணிப்பாளர் வந்து அந்த மனச்சாட்சியா, இதையும் நம்ம ஆழமாக பார்க்கணும். ஏன்னா நம்ம அடிக்கடி உபயோகப்படுத்துகிற இந்த மனச்சாட்சி அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எதுக்கு உபயோகப்படுத்துகிறோம், அதை நம்ம அந்த மனச்சாட்சிங்கிறது தான் இந்த அப்சர்வரா, இந்த கண்காணிப்பாளராங்கிறத நம்ம இன்னும் தெளிவாக பார்க்கணும். அதுக்கு ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கணும். ஏன் தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா, இந்த மனச்சாட்சிப்படி நான் செயல்படுறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் செயல்படுறாரு அப்படின்னா அவர் வந்து தன்னையும் மீறி ஒரு சபையில் இருக்கிற நியாயத்துக்காக பேசுறதுக்காக எடுத்துகிட்டு வர்ற விஷயமா இருக்க முடியும் இந்த மனச்சாட்சிங்கிறது. ஆனால் அப்சர்வருங்கிறது தப்பே செஞ்சாலும் என் மகன் நல்லவன் அப்படிங்கிறவர் தான் இந்த observer.
தப்பே செஞ்சிருந்தாலும் நான் நல்லவன் அப்படிங்கிறவர் தான் இந்த observer. ஸோ அந்த observer வந்து கொஞ்சம் ஒரு செல்ஃப் சென்டர்ட் மனிதன் மாதிரி இருப்பார். அதாவது தன்னை முன்னிலைப்படுத்துகிற ஒரு மனிதன் மாதிரி இருப்பார். மனச்சாட்சிங்கிறது அதை தாண்டி ஒன்று இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதை பற்றி இந்த வேறுபாடையும் நம்ம புரிஞ்சுக்கணும். எதை புரிஞ்சுக்கிட்டாலும் நம்மளுடைய புரிதல் வந்து வார்த்தைகளை பற்றியே இருக்கக்கூடாது. இப்போ ஜேகே ஸ்பீச்சை நீங்கள் கேட்டிங்கன்னா கேட்டு முடிச்சதுக்கப்புறம் ஜேகே என்ன சொன்னாருங்கிற ஒரு குழப்பமெல்லாம் வரும். அந்த குழப்பத்துக்கெல்லாம் போக வேண்டியதில்லை. அவர் ஏதோ சொன்னார், நம்ம ஜேகே சொன்னதை கேட்டுக்கிட்டோம், முடிஞ்சு போச்சு. ஏன் அப்படின்னா அது என்ன வேலை செய்யணுமோ அது செய்யும். அது மாதிரி அதை நம்ம எடுத்துக்கணும். ரைட். இப்போ நம்ம இவ்வளோ பேசுகிறோம், அப்சர்வரை பற்றி பேசுகிறோம், எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா மொத்தத்தில் நம்ம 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 வாழ்க்கை அப்படின்னா என்ன, மொத்தத்தில் நம்ம என்ன என்ன இருக்க போகுது அப்படின்னா நம்ம பிரெயினில் வந்து நம்ம மூளையில் வந்து நிறைய சேமித்து வச்சுருக்கோம், நிறைய we play, நிறைய என்னென்னமோ செய்கிறோம். இதை எல்லாமே ஒரு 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 அதாவது அந்த நம்மளுடைய நினைவை வந்து கவனித்து பார்த்தோம்னா பயங்கர லென்த்தியாக அது ஏதோ ஒரு பெரிய அந்த நினைவு பெட்டகத்துக்குள்ளே இருக்கிற இதை வந்து அந்த விஷய அறிவு, நம்ம சேமிப்பு, இது எல்லாம் சேர்ந்தால் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஆனால் இதை நம்ம ஏன் ஒரு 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 ஃபைல், ஒரு கோப்பு அப்படின்ற மாதிரி நம்ம இதை ஏன் பிரிக்கக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய மொத்த வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து என்ன, முதல்ல வந்து வாழ்க்கை அப்படின்னாலே அதனுடைய முக்கியத்துவமாக ஜேகே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிலேஷன்ஷிப்னா மனித உறவு தொடர்புகள். ரைட். இதை வந்து ஒரே வரியில் வச்சுக்கலாம், ரிலேஷன்ஷிப், மனித உறவு தொடர்புகள். அப்புறம் அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து என்னுடைய பர்சனல் ரிலேஷன்ஷிப்பு, எனக்கு வேண்டாத ரிலேஷன்ஷிப்பு, நண்பர்கள் அப்படின்ற பிரிவுகள் நிறைய இருக்க முடியும். ஆனால் மொத்தத்தில் ரிலேஷன்ஷிப். ஸோ வாழ்க்கைன்னா ரிலேஷன்ஷிப். அப்போ நம்ம ஒரு கோப்பு, ஒரு ஃபைல் நமக்குள்ளே ரெடி பண்ணிடுறோம் நம்ம மூளையில். அந்த ஃபைல் வந்து ரிலேஷன்ஷிப். ஸோ நம்ம வாழ்க்கையில் எது செஞ்சாலும் ரிலேஷன்ஷிப்புங்கிறது ஒரு ஃபைல். ஸோ அடுத்து ரெண்டாவது ஃபைல் வந்து நம்ம வாழ்க்கை பூரா பொருள் தேடுதல் தான் நம்மளுடைய மொத்த வேலையாக இருக்குது. பொருள் தேடுதல்னா பணம் தேடுதல், மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு, அந்த தன்மை தான் இருக்குது. அதுக்கு நம்ம அதிகப்படியான நேரத்தை நம்ம வாழ்க்கையில் அதுக்கு தான் செலவழிக்கிறோம். ஸோ பொருள் தேடுதல் அல்லது மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு, ரிலேஷன்ஷிப்னா தொடர்பு. அடுத்து இந்த இது ஒரு ஃபைல், இது ஒரு கோப்பு, இது ஒரு செக்டார் வேலை செய்யுது. ஸோ ரிலேஷன்ஷிப்பில் வேலை செய்கிறோம், பொருள் தேடுதல் அல்லது பணம் அல்லது மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டில் வேலை செய்கிறோம். வேறு என்ன நம்ம செய்ய முடியும்? பர்சனல் அப்படின்னு நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. எல்லாருமே அதை ஒரு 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 கன்ஸ்ட்ரெயின்டாக வச்சுருக்கோம், பர்சனல் அப்படின்னு. பர்சனல் அப்படின்னா நம்மளுடைய தனி தேவைகள், அது உணர்ச்சி தேவைகளாக இருக்கலாம், அல்லது உற்சாக தேவைகளாக இருக்கலாம், அல்லது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கலாம், அல்லது அந்த தனிப்பட்ட நம்மளுடைய தேவைகள். ஸோ இதை ஒரு கோப்பாக வச்சுக்கலாம், இது ஒரு ஃபைலாக வச்சுக்கலாம். சரியா? இப்போது பொருள் தேடுதல் பார்த்துட்டோம், இது நம்ம பர்சனல் பார்த்துட்டோம், ரிலேஷன்ஷிப் பார்த்துட்டோம். இப்போ இது போக வேறு என்ன நமக்கு இருக்க முடியும்? நம்ம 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 லைஃப்பில் வந்து இது தவிர வேறு என்ன நமக்கு இருக்க முடியும்? இப்போது இயற்கை அப்படின்னு ஒன்று இருக்குது, அப்புறம் க்ரியேட்டிவிட்டி லைஃப் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ இந்த இயற்கை அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி நிறைய கோப்புகளை நமக்குள்ளே ஓப்பன் பண்ணோம்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். அப்படிங்கிறதுனால நம்ம இயற்கைங்கிறத எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம பர்சனலாகவே அதுக்குள்ளேயே வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம இந்த என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறத வந்து ஒரு மனிதனுக்கு தேவையே இல்லைங்கிறது சொல்லுவாங்க ஜேகே. அது ஏதோ அதுக்குள்ளே அது வரலாம், அப்புறம் நம்ம போகலாம். ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம இயற்கையோடு இருக்கிறது தான் நம்மளுடைய ரிலாக்ஸேஷன், நம்மளுடைய என்டர்டெயின்மெண்ட்டு எல்லாமே இருக்க முடியும். அது நம்ம டீட்டெயிலாக போகலாம். அப்புறம் இப்போ நம்ம எல்லாரும் அதிகப்படியாக க்ரியேட்டிவிட்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ரொம்ப பண்ணுறோம். க்ரியேட்டிவிட்டி அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஜேகே எப்படி நமக்கு சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஜேகேவுடைய பார்வையில் அது எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம க்ரியேட்டிவிட்டியை மெட்டீரியலிஸ்டிக்காக மாற்றிட்டோம். என்னுடைய ஒரு பெரிய ஓவியம் வரைஞ்சாலும் அந்த ஓவியத்தில் அந்த ஒரு சிற்பம் வரைஞ்சாலும் அதில் வந்து நம்மளுடைய நேம், அந்த ஓகே, அந்த நம்மளுடைய பேரை வந்து அதில் முன்னிலைப்படுத்துகிறோம். எப்போ நம்மளுடைய பெயர் முன்னிலைப்படுத்தப்படுதோ அப்போ அது வந்து க்ரியேட்டிவிட்டியாக இருக்குமா அல்லது அது ஒரு மெட்டீரியலிஸ்டிக்கான க்ரியேட்டிவிட்டியாக இருக்குமாங்கிற மாதிரி அது போக வேண்டியது இருக்குது. அது ஒரு ரொம்ப பெரிய சப்ஜெக்டாக இருக்கிறதுனால நம்ம இப்போ வந்து அந்த பர்சனல் அப்படிங்கிறதையும் க்ரியேட்டிவிட்டினே நம்ம எடுத்துக்குவோம். ஸோ இப்போ நம்ம 3 ஃபைல் ஓப்பன் பண்ணிட்டோம். மெட்டீரியலிஸ்டிக் வாழ்க்கைனா என்னங்கிறத பற்றி ஒரு ஃபைல் ஓப்பன் பண்ணிட்டோம், ரிலேஷன்ஷிப்பை பற்றி ஒரு ஃபைல் ஓப்பன் பண்ணிட்டோம், பர்சனலை பற்றி ஒரு ஃபைல் ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ இந்த 3 ஃபைலும் நம்ம லைஃப்பில் ரொம்ப அவசியமாக நம்ம கடைபிடிக்கிறதா இருக்குது. இப்போது இரவில் வந்து நம்ம தூங்க போகிறோம் வச்சுக்கலாம். அந்த நேரத்தில் வந்து இந்த மெட்டீரியலிஸ்டிக் அப்படிங்கிற அந்த பொருள் தேடுதலுங்கிற ஃபைல் நமக்கு தேவைப்படுமா? எப்படியும் பொருள் தேடுதலுங்கிறது காலையில் எந்திரிச்சு நம்ம செய்கிற வேலை, வெளி உலகத்தில் நம்ம செய்கிற வேலை. ஸோ அப்போ அந்த ஃபைலை வந்து இரவு நேரத்தில் கொஞ்சம் நம்ம அந்த கோப்பை வந்து நம்ம கொஞ்சம் மூடி வச்சிடலாம். ஏன்னா அதுக்கு வந்து அந்த நேரத்தில் அதில் ஒன்றும் வேலை இல்லை. பட் இந்த ரிலேஷன்ஷிப்புங்கிற ஃபைல் வந்து எந்த நேரமும் அது ஆக்டிவாக ஓப்பனாக இருக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா அது அன்பு சம்மந்தமான விஷயமா இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த 3 தவிர வேறு ஏதாவது நம்ம செய்ய வேண்டியது இருக்குமா? ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் அதுக்குள்ளே சுருக்கிக்கிட்டால் நமக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை பற்றி பாருங்கள். இப்போ இதில் வந்து நான் சொன்னது வந்து இப்போ ஜேகே சொல்கிறதுல எப்போவுமே என்னென்னா ஒரு முடிவு எடுக்க நம்மளை விட மாட்டார் ஜேகே. ஏன் முடிவு எடுக்க விட மாட்டார் அப்படின்னா, அவர் வந்து நான் சொல்கிறத கேட்டு செய்யுங்கிற வார்த்தையே அவர்கிட்ட இருக்கவே இருக்காது. இப்போ நம்மளும் அதே தான் சொல்கிறோம். இப்போ இது வந்து நம்ம இதை ஒரு அந்த புக் ஜேகே பற்றி முழுமையாக பார்த்ததில் வெளிப்புற செயல்கள் அப்படின்னா இவ்வளோ தான் இருக்க மாதிரி இருக்குது, அதை நம்ம உங்கள்கிட்ட சொல்கிறோம். இப்போ இது சரி அப்படின்னா நீங்கள் அதை அப்சர்வ் பண்ணிக்கிற மாதிரி தான் அதை கொண்டு போகணும். நம்ம சொல்கிறதுக்கான ஒரு வேலையாக எப்போவுமே அதை செய்கிறது சரியாக வராது. ஸோ இதை பற்றி நம்ம ஆலோசனை பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் இந்த கண்காணிப்பாளர் நமக்கு என்ன மாதிரி இந்த நான்கிற தன்மையில் எப்படி செயல்படுறாரு அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். Thank you.